Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உலகம் முழுக்க இப்ப காசாவுடைய மக்களுக்காக குரல் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்குனா Israel உடைய எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு gaza மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் காசாவில இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய சில வீடியோக்கள் தான். இந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு துளி அளவு மனசாட்சி இருந்தா கூட கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவ்வளோ கொடூரமான காட்சிகள் அங்கிருந்து வரக்கூடிய காட்சிகள். அந்த மக்கள் பசியிலையும் ஊட்டச்சத்து குறைபாடுலையும் எந்த அளவுக்கு gaza மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களோட நிலைமை எந்த அளவுக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது புரிய வருது. அதுல ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ முதல் பாருங்களேன்.
18 months of war on top of that. We're talking about vulnerable families that have been displaced multiple times, really been deprived of life-saving supplies and services. And so what we have been calling for at UNICEF,
The Israelis have also talked about new mechanisms being put in place to ensure even these basic amounts of aid get into Gaza. Is anything currently being communicated to you or other aid groups sourced to organizations directly linked to the US or Israeli governments?
the UN have been very clear that we're not going to participate in any scheme that doesn't adhere to those humanitarian
இப்போ இன்னைக்கு காலையில காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் சார்பில் அவங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய மஜீத் அபு ரமதான் அவர் இன்னைக்கு ஒரு காலையில ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறாரு. கடந்த சில நாட்கள்ல மட்டுமே 29 குழந்தைகள், ஒரு முதியவர், ஒட்டு மொத்தத்துல 30 பேரு பசியால மட்டுமே இந்த 30 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த 30 பேர்ல 29 பேர் குழந்தைகள். கடந்த சில நாட்கள்ல மட்டுமே இந்த அளவுக்கு பசி கொடுமை gaza மக்கள் பெரிய அளவுல சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்யறாரு. இது இப்ப இப்படியாப்பட்ட நேரத்துல பல நாடுகள்ல இருந்து பெரிய அளவுல கண்டனம் உருவாகக்கூடிய நேரத்துல Israel வேற வழி இல்லாம அவங்கள ஆதரிச்ச நாடுகளே இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு வேற வழி இல்லாம சில ட்ரக்குகளை உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அந்த உள்ள அனுப்பி வைக்கக்கூடிய ட்ரக்குகள் கூட அத்தியாவசிய மருந்து பொருட்களோ, மக்களுக்கு தேவையான அவங்களுக்கு போதுமான அளவுக்கு உணவுப் பொருட்களோ, அவங்களுக்கு தேவையான அடிப்படை உபகரணங்களோ இது எதுவுமே கிடையாது. வெறும் மாவு மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு இந்த மாவு உள்ள போனாலுமே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அங்க அடுப்புகளோ அதை சமைக்கிறதுக்கான எந்த சாதனங்களும் அங்க இல்ல. இப்ப போகக்கூடிய இன்னைக்கு இப்ப மட்டுமே Israel சார்பில் நாங்க 100 ட்ரக்குகளை உள்ள அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காசாவில இருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா 90 ட்ரக்குகள் உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 90 ட்ரக்குகளுமே வெறும் மாவுகள் மட்டும் இருக்குது. இந்த மாவை அங்க இருக்கக்கூடிய ஐநாவோட சார்ந்த அந்த மனிதநேய அமைப்புகளா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய UNRWA இருக்கட்டும், அப்புறம் WPF world food organisation, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாருமே அவங்களும் சார்பில் சமைக்கிறாங்க. அது இல்லாம காசாவில் இருக்கக்கூடிய பேக்கரிஸ், ஏன்னா அந்த பேக்கரி தான் gaza மக்களுக்கு பெரிய அளவுல உணவுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பேக்கரியில இருக்கக்கூடிய உணவுக்கான ஏற்பாடுமே எல்லாமே தீர்ந்து போச்சு. இப்ப இந்த மாவுகள் வந்ததுக்கு பிறகு இது அங்க இருக்கக்கூடிய பேக்கரிகளுக்கு கொண்டு போய் அந்த பேக்கரிகளை சமைச்சு அந்த மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே போதல. ஏன்னா ஒட்டுமொத்த gaza நகரம், அவ்வளவு பெரிய gaza நகரத்துக்கு வெறும் ஒரு 90 ட்ரக்குகள்ல மட்டுமே இந்த உணவுப் பொருட்களை கொடுத்து அனுப்புனா அது ஒண்ணுமே பத்தாது. இப்ப gaza வுடைய சுகாதாரத்துறை சார்பில் என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, இங்க பசி கடல் அளவுக்கு இருக்கு, மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடல் அளவு இருக்கக்கூடிய பசிக்கு ஒரு துளி நீர் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட நிலைமை தான் இந்த 90 ட்ரக்ல வந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விஷயங்களை பதிவு செய்யறாங்க. சரி, பசியால ஒரு பக்கம் மரணங்களை சந்திச்சிருக்கக்கூடிய நேரத்துல Israel உடைய கொடூர தாக்குதலால இன்னமும் மக்கள் நாளுக்கு நாள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு காலையில இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 59 பேர் Israel உடைய வெறியாட்டத்தினால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. Israel நடத்தின ஒரு ஏர் ஸ்ட்ரைக் அட்டாக்கால இன்னைக்கு காலையில இருந்து மட்டுமே 51 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் பல பேரை காணவில்லை அப்படிங்கிறாங்க. காணவில்லைன்னா ஒரு கட்டடத்துல வந்து வெடிகுண்டை போடுறது, அந்த கட்டட இடிபாடு இடிஞ்சு விழுந்ததுக்கு பிறகு கட்டடத்துல யாரெல்லாம் மேல வட்டத்துல மீட்க முடியுமோ அவங்க தான் இந்த 51 பேர். இன்னும் அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. அதனால பல பேரை காணவில்லை அப்படிங்கிற செய்தி வருது. அந்த கட்டட இடிபாடெல்லாம் எடுத்து மீட்டெடுத்து அதுக்கப்புறம் தான் உள்ள இருக்கிறவங்களையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விவரம் தெரியும். இப்ப இன்னைக்கு காலையில இந்த 59 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல, இந்த 59 பேர் எங்க கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ 90 ட்ரக்கு உள்ள வந்திருக்கு இல்லையா, இந்த 90 ட்ரக்குகள் உள்ள வருது. இந்த உணவுப் பொருட்களை வாங்குறதுக்காக மக்கள் போறாங்க. அந்த இடத்துலதான் இப்ப ஏற்பட்ட ஒரு தாக்குதல் நடத்தப்படுது. அப்போ உலக நாடுகளுடைய எதிர்ப்புகளால வேற வழி இல்லாம உள்ள சாப்பாடுகளை அனுமதிச்சாலும் அதை வாங்க போகக்கூடிய மக்களுக்கு ஒரு மரண பயத்தை காட்டணும். அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தினா நீ உள்ள வந்து அந்த உணவுப் பொருட்களை வாங்குறது கூட இங்க யாருமே வரமாட்டாங்க. அப்ப Israel உடைய ஒரு வெறியாட்டம் என்னன்னா, இது அவங்கள பசியாலே சாவடிக்கணும், குண்டுகளால அணுகுண்டுகளால சாகடிச்சது பத்தாம இந்த மக்களை பசியாலே சாகடிக்கணுங்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட வெறியாட்டம். அதுல குறிப்பா இன்னைக்கு காலையில வடக்கு gaza வுல Israel நடத்தின ஒரு தாக்குதல், ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த பேருமே அந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டுட்டாங்க. அந்த குடும்பத்துல மிஞ்சிருந்த ஒரே ஒரு பையன், அவர் அந்த இடத்துல உட்கார்ந்து அழுகுறாரு, கதறி துடிக்கிறாரு. என்னோட அம்மா அப்பா என் குழந்தை எல்லாமே போயிருச்சுன்னு சொல்லி கதறி துடிச்சு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கிறாரு. அப்போ மீட்பு படை வந்து உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே யார் யாரெல்லாம் இறந்து போயிருக்காங்களோ அல்லது காயப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் மீட்டு கொண்டு போறாங்க. அதுல ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு அதிகபட்சம் ஒரு 6 மாசத்துல இருந்து 8 மாசம் தான் அந்த குழந்தையோட வயசு இருக்கும். இன்னைக்கு காலையில நம்ம அந்த ஃபுட்டேஜை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த குழந்தைய மீட்பு படை வந்து அதை தூக்கிட்டு போறாங்க. அந்த குழந்தைக்கு தலையே இல்லை. இந்த வெடிச்சு செதறினதுல அந்த குழந்தையோட தலை வந்து அப்படியே ஒட்டுமொத்தமா வெடிச்சு செதறக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த அளவுக்கு ஒரு கொடூர தாக்குதல். Israel தாக்குதல் நடத்தக்கூடிய Israel உக்கு நல்லா தெரியும், உலகத்திலே எங்களோட உளவுப்படை தான் மொசாது தான் மிகச்சிறந்த உளவுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த Israel உக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துல பொதுமக்கள் தான் வசிக்கிறாங்க, சாமானிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி தான் தெரிஞ்சுதான் அந்த மக்கள் மேல தாக்குதல் நடத்தி ஒரு 6 மாசம் 8 மாசம் குழந்தையோட தலையே ஒட்டுமொத்தமா செதறி போகக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட வெறியாட்டங்களை அங்க ஆடிட்டு இருக்காங்க. சரி, இப்போ gaza வுல வந்து இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான வீடியோ என்னன்னா, gaza வுடைய கான் யூனிஸ் பகுதியில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இங்க gaza வுல சரியான உணவு இல்லாம, மக்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள், குழந்தைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அல் ஜசீரா களத்திலேயே போய் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யறாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா ஒரு 2 வயசு குழந்தை, அந்த தாய் அந்த குழந்தையை காட்டி இந்த குழந்தை எப்பேற்பட்ட சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்யறாங்க. இந்த 2 வயசு குழந்தைக்கு உடல் எடை வெறும் 7 கிலோ மட்டும்தான், வெறும் 7 கிலோ மட்டும்தான். வெறும் அந்த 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 குழந்தையோட ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு காட்டினாங்கன்னா வெறும் எலும்புகள் மட்டும்தான் இருக்குது. எலும்புகளுக்கு மேல ஒரு தோலை போத்தி வச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த குழந்தையோட உடல் இருந்திருக்குது. பெரிய அளவுல அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த செய்தியை பதிவிட்டுட்டு அல் ஜசீராவுடைய நிருபர்களால் இந்த விஷயத்தை சொல்லவே முடியல. இவ்வளவு மோசமான நிலைமையில இங்க மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடால பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம், பட்டினியாலும் பசியாலும் பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி அங்க களத்துல இருந்த வீடியோ காட்சிகளை பதிவு செய்யறாங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல தான் ஐநா சார்புல இருந்து, ஐநாவுடைய மனிதநேய அமைப்புகள் சார்புல இருந்து ஒரு முக்கியமான தகவலை சொன்னாங்க. ஐநா இந்த தகவலை சொன்னதுக்கு பிறகுதான் உலக நாடுகள் எல்லாம் அவங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க. ஐநாவோட முக்கியமான தகவல் என்ன அப்படிங்கும் போது, gaza வில் இருக்கக்கூடிய 93% குழந்தைகள் பட்டினியோட விளிம்பு நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமான ஆபத்தான பட்டினியோட விளிம்பு நிலையில gaza வில் இருக்கக்கூடிய 93% குழந்தைகள் இந்த நிலைமையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா 9,36,000 பேரு பஞ்சத்துடைய பேரபாய நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தரவறிக்கைகளை சொல்றாங்க. இதுல குறிப்பா இப்போ 9,36,000 பேரு பஞ்சத்தோட பேரபாயத்துல இருக்கிறாங்க. இதுல 71,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடால பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா இந்த போர் நடந்து வரக்கூடிய இந்த 2 வருஷமா இவ்வளவு நிலைமையில அந்த மக்களுக்கு சரியான சாப்பாடு இல்ல, தேவையான எந்த ஒரு வசதிகளுமே அவங்களுக்கு இல்லாதால சாப்பாடு இல்ல, அப்புறம் எங்க இந்த ஊட்டச்சத்து வரும்? அப்ப இவ்வளவு அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டுல வறுமை காரணமா பிள்ளைங்க வந்து படிக்க வரல அப்படின்ட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது இங்க ஆட்சி செஞ்சிருந்த திராவிட கட்சிகள், நான் சொல்றது நீதி கட்சியோட காலத்துல இருந்து சொல்றேன், திராவிட கட்சிகள் என்ன செஞ்சாங்க, நாங்க மதிய உணவு கொடுக்குறோம், அந்த சாப்பாடு சாப்பிடறதுக்காச்சும் பிள்ளைங்க படிக்க வரோம் அப்படின்னு சொல்லி மதிய உணவு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மதிய உணவு மட்டுமே இந்த பிள்ளைகளுக்கு பட்டல, வீட்லயுமே பெரிய அளவுல வறுமை இருக்கிறதால பிள்ளைகள் ஊட்டச்சத்து குறைபாடை சந்திக்கிறாங்கிறதுக்காக இங்க நம்ம சத்துணவுல முட்டைக்கான ஏற்பாடு செய்யப்படுது. வாரம் ஒரு முட்டை, வாரம் 2 முட்டை, அப்புறம் 2 நாளைக்கு ஒரு முட்டைன்னு சொல்லி இந்த முட்டைக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுது இல்லையா? இதெல்லாம் இந்த பிள்ளைகளோட ஊட்டச்சத்து குறைபாடுக்காக தான். ஆனா gaza வுடைய நிலைமை எப்படின்னா, அந்த gaza வுல இருக்கக்கூடிய 71,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்போது இப்ப ஐநா சொல்லக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, 14,000 குழந்தைகள் அடுத்த 48 மணி நேரத்துக்கு இறந்து போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான உணவு கிடையாது, அவங்களுக்கு தேவையான சத்த ஆகாரங்கள் எதுவும் கிடையாது, அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. இதன் காரணமா 14,000 குழந்தைகள் அடுத்த 48 மணி நேரத்துல 2 நாள்ல இறந்து போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐநாவை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகள் இப்படி ஒரு பேர் அபாயமான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த விஷயத்தை இவங்க சொன்னதுக்கு பிறகுதான் உலக நாடுகளுடைய கவனம் gaza வுடைய பக்கம் திரும்புது.
பிரிட்டன், கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து இது மாதிரியான பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள், அந்த நாட்டை சேர்ந்த பிரதமர்கள் எல்லாருமே பெரிய அளவுல கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Israel வந்து ராணுவ நடவடிக்கை அப்படிங்கிற பேர்ல பொதுமக்கள் அநியாயமா சுட்டு சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வெடிகுண்டுகளாலே அணுகுண்டுகளாலே தாக்குதல் நடத்தினது பத்தாதுன்னு இப்ப பட்டினியை ஒரு போர் ஆயுதமா கையில எடுத்திருக்கிறாங்க. இப்படி பட்டினியை ஆயுதமா எடுத்ததுங்கிறது இது ரொம்ப மோசமான ஒரு காரியம். அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் உள்ள போகாம தடுக்கிறதுங்கிறது இதை இனியும் பொறுத்துக்க முடியாது. குறிப்பா கனடாவுடைய பிரதமர் நினைக்கிறேன், இங்கிலாந்துடைய பிரதமர், அவர் தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. இனியும் இந்த விஷயத்தை நம்மளால பொறுமையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. ஏன்னா நான் ஆரம்பத்துல சொன்னேன் 90 ட்ரக்குகள் உள்ள போயிருக்குன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் இந்த தலைவர்கள் கண்டனம் சொன்னதுக்கு பிறகுதான். குறிப்பா இப்ப புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போப், அந்த போப் ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த மக்களுடைய நிலைமையை பார்க்கும்போது, மக்கள் இப்படி பட்டினியால வாடக்கூடிய அந்த நிலைமையை பார்க்கும்போது, ஐநாவுடைய தரவு அறிக்கைகளை பார்க்கும்போது பெரிய அளவுல கவலை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி போப் ஒரு பக்கம், பிரிட்டன், கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து இது மாதிரியான பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் சொன்னதுக்கு பிறகு Israel உக்கு பெரிய அளவுல ஒரு பிரஷர் உருவாயிருக்குது. இந்த பிரஷர்னாலதான் இப்ப வேற வழி இல்லாம உள்ளுக்குள்ள இந்த ட்ரக்குகளை அனுமதிச்சிருக்காங்க. இந்த ட்ரக்குகளுமே கடந்த 80 நாளைக்கு பிறகுதான், 80 நாளைக்கு பிறகுதான் இந்த ட்ரக்குகள் முதன்முறையா உள்ள வருது. அந்த உள்ள வரக்கூடிய ட்ரக்குகளுமே வெறும் மாவு மட்டும்தான் இருக்கே தவிர தேவையான அடிப்படை வசதி கொண்ட வாகனங்கள் எதுவுமே உள்ள Israel அலோவ் பண்ணவே இல்லை. சரி, அடுத்து gaza ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ பார்த்தோம்னா, ஒரு குழந்தை, இந்த குழந்தையோட வீடியோ வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வைரலா இருந்தது. ஒரு சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு 3 வயசு இருக்கும். அது எங்கேயோ உணவு தேடி போயிருக்குது. அங்க உணவுக்கான எந்த ஏற்பாடும் இல்லாம அதோட ஒரு டப்பாவில் அந்த புள்ள தண்ணியை கொண்டு போகுது. சாப்பாடு எதுவுமே கிடைக்கல, தண்ணியை கொண்டு போயிட்டு வீட்டுக்கு அப்படியே கொண்டு போகக்கூடிய காட்சி. பெரிய அளவுல gaza மக்களுக்கு உணவு கிடைக்காம தண்ணீரை குடிச்சு கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒரு நேரத்துல பிரபலமா பேசப்பட்டது. அந்த தண்ணீரை கொண்டு போன அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையுமே இன்னைக்கு Israel உடைய தாக்குதலால கொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோட காட்சி. அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு பிறகு கட்டட இடிபாடு இடிஞ்சு விழுந்ததுக்கு பிறகு இந்த குழந்தை அங்க இறந்துருச்சு. அந்த குழந்தையோட தகப்பன், அந்த குழந்தையோட சகோதரன், கூட பிறந்த அண்ணன், இந்த ரெண்டு பேருமே பிள்ளைய பறி கொடுத்து அழுதுட்டு கிடக்குறாங்க உட்காந்து. அவங்க ரெண்டு பேரோட உடம்புல பார்த்தோம்னாலும் அந்த கட்டட இடிபாடுகளோட மண்ணும் புழுதியும் அவங்க மேல கிடக்குது. இதோட வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த தகப்பனோ அந்த சகோதரனோ ரெண்டு பேரும் அழுது இருக்கக்கூடிய காட்சிகள் gaza வுல இருந்து இன்னைக்கு வெளிவந்ததுக்கு பிறகு இதையுமே பார்த்து இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. குறிப்பா ராணா அய்யூப் மாதிரியான நேர்மையான பத்திரிகையாளர்கள் இனியும் இதை வேடிக்கை பார்க்க கூடாது, இவ்வளவு பெரிய காட்டு அராஜகம் இங்க நடந்துட்டு இருக்குது, இனியாச்சும் மனசாட்சி இருக்கக்கூடிய நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இப்ப பதிவு செய்யறாங்க. அதே மாதிரி gaza வில் இருக்கக்கூடிய மக்கள் இப்படி பல இடங்களை தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு இன்னைக்கு gaza வுடைய மக்கள், ஏன்னா ஹாஸ்பிட்டலோடைய பக்க சுத்து வரட்டாங்கிறாங்க தங்கினா கூட அங்கேயுமே தாக்குதல் நடத்தப்படுது அப்படிங்கிறதால இப்ப கடைசியா துறைமுகம் இருக்கக்கூடிய பகுதி, gaza வுடைய ஹார்பர் இருக்கக்கூடிய பகுதி, அந்த ஹார்பரை தான் இப்போ ஒரு தங்களுக்கான முகாமா தேர்ந்தெடுத்துக்கிட்டு கடல் பக்கத்திலே டென்ட் போட்டு சும்மா தார்பாயை வச்சுக்கிட்டு எதையோ வச்சு டென்ட் போடுறாங்க. கடல் பக்கங்கிறதால காற்று ரொம்ப அதிகமா அடிக்குது, கடுமையான குளிர் இருக்குது. இதுக்கு மத்தியில எந்த ஒரு போர்வை இல்லாம உணவுக்கான வசதி இல்லாம அந்த மக்கள் அங்க தஞ்சம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த கொடூரங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல Israel உடைய மக்களாலே இதை தாங்கிக்க முடியல. என்ன இவ்வளவு பெரிய அராஜகம் பண்ணிட்டு இருக்காரு நெத்தன்யா, அவருடைய அரசியல் இருப்பை தக்க வைக்கிறதுக்காக இப்ப ஏற்பட்ட மோசமான காரியங்களை ஈடுபடுறான்னு சொல்லி Israel மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அது ஒரு படி மேல போய் Israel உடைய எதிர்கட்சி தலைவர், அங்க இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஜனநாயக கட்சி, அந்த கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் கோலன் அவரு இன்னைக்கு இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நெத்தன்யாவோட நடவடிக்கை பொதுமக்கள் மேல இப்படி தாக்குதல் நடத்தப்படுறது, தன்னுடைய பொழுதுபோக்குக்காக குழந்தைகளை கொல்றது அப்படிங்கிறது இது ஒரு பைத்தியகாரத்தனமான காரியம். எந்த ஒரு நாடுமே அறிவுள்ள, அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அறிவுள்ள எந்த ஒரு நாடுமே பொதுமக்கள் மேல போர் நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. ஏன் இவர் இந்த போர் சம்பந்தமான வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்னா, இந்த Israel உடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கார் இல்லையா, இவர் Israel உடைய முன்னாள் பாதுகாப்பு படையோட தலைவரா இருந்தாரு. அங்க போர் பாதுகாப்பு படையோட முக்கியமான தலைவரா வேலை செஞ்சவர் இன்னைக்கு முழு நேரம் அரசியலா ஈடுபட்டு இருக்காரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, அறிவுள்ள எந்த ஒரு நாடுமே பொதுமக்கள் மேல போர் நடத்த மாட்டாங்க, நெத்தன்யா தன்னுடைய பொழுதுபோக்குக்காக குழந்தைகளை கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்படி எல்லாம் நெத்தன்யாவோட செயல்பாடு இருக்கிறதால இன்னைக்கு Israel உக்கு எதிராக எப்பேற்பட்ட உலக நாடுகள் முழுக்க Israel உக்கு எதிராக, குறிப்பா யூதர்களுக்கு எதிராக ஒரு மனநிலை உருவாயிருச்சு. யூதர்கள் இவ்வளவு மோசமானவங்க, இப்படி அப்பாவி மக்களை கொன்று குவிப்பாங்கன்னு சொல்லி யூதர்கள் மேல ஒரு பெரிய பழி உருவாகி யூதர்கள் தனிமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு நெத்தன்யாவோட ஆட்சி ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கிற சிறுவர்களையும் பெரியவர்களையும் கொன்னு குவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி Israel உடைய எதிர்கட்சி தலைவரே இன்னைக்கு எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தான் நெத்தன்யாவோட நிலைப்பாடு அங்க இருந்துட்டு இருக்குது. ஓகே, இறுதியா பார்த்தோம்னா இப்போ உலகம் முழுக்க மக்கள் பேசக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, யார் யாரையோ குரல் கொடுக்குறாங்க. அமெரிக்கா, பிரிட்டன் மாதிரியான பல நாடுகள் குரல் கொடுக்குறாங்க. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய அந்த அரபு நாடு தலைவர்கள் அவங்களாம் இன்னமும் அப்படியே அமைதியா இருக்கிறாங்களே. டொனால்ட் ட்ரம்ப் தங்களுடைய இடங்களுக்கு வர வச்சு பல பிசினஸ் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மணியை ரிசீவ் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் பாக்குறாங்களே. ஆனா gaza வுல பாம்பை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில அந்த மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி பல வகையான ஏஐ இமேஜ் மூலியமாவும் அந்த மக்களுடைய நிலைமைகளை சுட்டி காட்டி பெரிய அளவுல இன்னைக்கு கேள்வி கேட்கப்பட்டு இருக்குது. அதனால கண்டிப்பா எல்லாருமே மனசாட்சி இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த gaza மக்களுக்காக குரல் கொடுத்து இந்த அராஜகத்துக்கு எதிராக கண்டிப்பா எல்லாருமே குரல் பதிவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால அவங்களுக்காக பிரார்த்தனை மட்டுமே செய்ய முடியும். அந்த மக்களுக்காக நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா பிரார்த்தனை செய்ய வேண்டியது முக்கியம். ஆனா இந்த நேரத்துல ஒரு பெரிய ஒரு வைத்தறிச்சல், ஒரு பெரிய மனவேதனை என்னன்னா, சமீபத்துல புதிய தலைமுறையில ஒரு செய்தி ஒண்ணு போடுறாங்க. gaza வுல அடுத்த 48 மணி நேரத்துல 14,000 குழந்தைகள் இறக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு பட்டினியை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை புதிய தலைமுறை பதிவு செய்யறாங்க. அந்த செய்தி பதிவிடுறாங்க. ஒரு 1 ஹவர்ல ஒரு 700 லைக் கிட்ட வருது. லைக், அந்த ஹார்ட் எல்லாமே, அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு 700 லைக் வருது. அதுல நிறைய பேர் பார்த்தோம்னா ஸ்மைலி விட்டுட்டு இருக்கானுங்க. அந்த இடத்துல அதை சிரிக்கிறானுங்க. 14,000 குழந்தைங்க இறந்து போற நிலைமையில இருந்துட்டு இருக்குது. இந்த சங்கிகள் அந்த நேரத்திலுமே, ஏன்னா அந்த இறந்து போறது இஸ்லாமிய குழந்தை தானே, ஒரு முஸ்லீம் வீட்டு புள்ள தானே செத்து போகுதுன்னு சொல்லி இந்த இடத்துலயே வந்து சிரிக்கிறானுங்கன்னா இவனுங்களுடைய மனசாட்சி என்ன சொல்றது, இவனுங்களுடைய மென்டாலிட்டி என்ன சொல்றது? அந்த சங்கி மனநிலை உள்ள போய் போய் கிட்டத்தட்ட பைத்தியக்காரனுங்களாவே ஆயிட்டாங்க. அதனால இந்த மாதிரி அரக்கிருக்குகளாவோ பைத்தியங்களாவோ இல்லாம மனிதநேயம் இருக்கக்கூடிய மக்கள் இந்த அநீதியை எதிர்த்து கண்டிப்பா கேள்வி கேட்டு அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டியது ரொம்பவே காலத்தோட கட்டாயம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.